கோவையில் பிரபல கோ கிளாம் விற்பனை கண்காட்சி அவினாசி சாலையில் உள்ள சுகுணா திருமண மண்டப அரங்கில் கோலாகலமாக துவங்கியது. தொடர்ந்து 10வது ஆண்டாக நடைபெறும் இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடை அணிகலன்கள், நகைகள் என பல்வேறு பொருட்களுக்கான 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டு உள்ளது. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோ கிளாம் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த 10 ஆண்டுகளாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகின்றது. தனது 10வது ஆண்டை கொண்டாடும் விதமாக ஸ்பெஷல் எடிஷன் சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவினாசி சாலையில் சுகுணா திருமண மண்டப அரங்கில் கோ கிளாம் தமது விற்பனை கண்காட்சியை துவங்கியது. ஜூலை 12, 13, 14ஆம் தேதி என 3 நாட்கள் நடைபெறவுள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள், பரிசு பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள் என 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டு உள்ளது. முன்னதாக கோ கிளாம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சியின் துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ரூபா ஸ்ரீனிவாசன், உமாமூர்த்தி, யுகி, TAR Bhuvana, Priya, Akruti, தலைவர் துளசி சேது, அழகு கலை நிபுணர் மௌனிஷா, பார்த்திதுரை ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் ஷாப்பிங் கண்காட்சி குறித்து பேசுகையில், 10வது ஆண்டு துவக்கத்தை கொண்டாடும் வகையில் சிறப்பு விற்பனை கண்காட்சியாக துவங்கப்பட்டு உள்ளதாகவும், ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுக்கான அரங்குகளும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக கண்காட்சியில் கோடை மற்றும் குளிர்காலங்களுக்கு ஏற்ற வகையிலான காட்டன் துணி வகைகள் கொல்கத்தா, லூதியானா, குஜராத், டில்லி, ஜெய்ப்பூர், புனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பிரத்யேகமாக விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தனர். மேலும் கண்காட்சியில் ஆடை ஆபரணங்கள், குழந்தைகளுக்கான கைவினைப் பொருட்கள், பிரபல கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஹேண்ட்பேக்குகள், பிரத்யேக டிசைனில் உருவாக்கப்பட்ட காலணிகள், பெண்களுக்கான ஜிமிக்கி கம்மல், வளையல், வெள்ளி அணிகலன்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக பெண்கள் பயன்படுத்தும் இயற்கை முறையிலான அழகுக்கலை பொருட்கள், சிகை அலங்கார பொருட்கள், முக அலங்கார பொருட்கள், வாசனை திரவியங்கள் போன்றவற்றிற்கு தனித்தனி அரங்குகள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். ஜூலை 12ஆம் தேதி துவங்கி 3 நாட்கள் நடைபெறவுள்ள இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வாடிக்கையாளர்கள் வந்து பொருட்களை ஆர்வமுடன் வாங்கி செல்வதாக தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். கோகுலம் ஷாப்பிங்க்கு எல்லாரும் வந்திருக்காங்க. இன்னைக்கு நான் வந்து கோயம்புத்தூர் கிளப் ஆஃப் ஆக்குர்த்தி அப்படிங்கிற ஒரு கிளப்ல பிரசிடெண்ட்டாக செலக்ட் ஆயிருக்கேன். அதுக்கு கோகுலம் சார்பாக நம்ம ஹீனா வந்து என்னை இன்வைட் பண்ணியிருக்காங்க. இது கோயம்புத்தூர் சுகுணா மண்டபத்தில் 12, 13, 14 தேதிகளில் நடக்குது. இது வந்து இந்த கண்காட்சி வந்து ஒரு 100 ஸ்டால் இதில் இருக்கு. உலகத்திலிருந்து எல்லா பக்கமும் இருந்து, நம்ம ஸ்டேட்ல எல்லா பக்கம் இருந்து இது வந்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இதுல வந்து நிறைய குடும்பங்கள் வந்து இதுல வருமானத்தை வந்து சம்பாதிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். எல்லா விதமான ட்ரெஸ்ஸஸ்ஸு, என்னென்ன மெட்டீரியல் லேடிஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதோ அது எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ஸோ அதனால எல்லாரும் வந்து பார்த்து அவங்கவுங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கோங்க. கோகுலம் நடத்தக்கூடிய ஹீனா அவர்களுக்கு நான் என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா 10 இயர்ஸ், இது வந்து 10th year அவங்க பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இன்னும் நிறைய வருடங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து திரும்ப வருஷ வருஷம் நடத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you.